வருவாயே. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகழுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு.